மண வாழ்க்கை இனிமையாக சென்று கொண்டிருந்தாலும் சந்திரனின் மனதில் உள்ள சுமை பெருகிக் கொண்டே இருந்தது. கல்லூரியில் வேலைப்பளு அதிகமாகி மேலாளர் அவனை பல பொறுப்புகளுக்கு நியமித்திருந்தார். அன்று ஒரு மாலை நேரம். தேவிகா அன்போடு சமைத்த உணவை மேசையில் வைத்து காத்திருந்தாள். மணிக்கணக்காக கடிகாரத்தை பார்த்து கொண்டிருந்தாள். இப்போ வந்து விடுவானோ என்று அவள் மனம் பதட்டமாயிருந்தது. ஆனால் மணி 9 கடந்தும் சந்திரன் வீடு திரும்பவில்லை. அவள் அவசரமாக தொலைபேசியை எடுத்தாள். ஹலோ, எங்க இருக்கீங்க? ஏதாவது பிரச்சனையா என்று கவலையுடன் கேட்டாள். சந்திரன் சோர்வான குரலில் பதில் சொன்னான். கல்லூரி வேலை அதிகமாக இருக்கு, இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும். நான் சாப்பிட்றேன்னு நினச்சிக்கிட்டு சாப்பிடு என்றான். ஆனால் தேவிகா சாப்பிடவில்லை. அவள் மனம் சொன்னது, அவன் வரும் வரை சாப்பிடக்கூடாது. அவன் சோர்வுடன் திரும்பி வந்தால் என்னால் சிறிது ஆறுதல் தர முடியாதா என்று யோசித்தாள். சந்திரன் வீடு திரும்பியவுடன் பையை தூக்கி வைத்துவிட்டு சோபாவில் சாய்ந்தான். முகத்தில் வெளிப்பட்ட சோர்வை பார்த்ததும் தேவிகா நடுங்கினாள். சந்திரா, உனக்கு என்ன ஆச்சு? ஏன் இவ்வளவு சோர்வா இருக்க? ஏதாவது மறைக்கிறியா என்னிடமிருந்து என்று அவள் கவலையுடன் கேட்டாள். சந்திரன் முதலில் மௌனமாக இருந்தான். பிறகு அவளது கண்களில் தெரிந்த அன்பை பார்த்ததும் மனம் உருகிவிட்டது. தேவி, கல்லூரியில் புதுசா ஒரு திட்டம் கொடுத்திருக்காங்க. அந்த பொறுப்பு முழுவதும் என்னிடம். எல்லோருக்கும் நான் முடிச்ச காட்டணும். வேலை சுமை அதிகமாக இருக்கு. சில சமயம் என்னால் சமாளிக்க முடியுமோன்னு பயமா இருக்கு என்று அவன் குரல் நடுங்கிக் கொண்டே சொன்னான். தேவிகாவின் கண்களில் கண்ணீர் பொங்கியது. இதெல்லாம் ஏன் முன்னாடியே சொல்லல? உன் சுமையை நீ தனியாக சுமக்க வேண்டிய அவசியமில்லை. நம்ம வாழ்க்கையில உன் சுமையும் எனக்கும் பங்குதானே என்று அவள் மெதுவாக கேட்டாள். சந்திரன் அவளது கையை பிடித்து, நீ கவலைப்படுவேன்னு தான் சொல்லல. ஆனா இப்போ புரியுது. நம்ம இருவரும் சேர்ந்துதான் சுமையை சமாளிக்கணும் என்றான். அன்றைய இரவு தேவிகா சமையலறையில் அவனுக்காக சிறப்பாக உணவு செய்தாள். மேசையில் அவனை அழைத்து கொண்டு வந்து அமர வைத்தாள். அவன் ஒரு வாய் எடுத்ததும் தேவிகா மெதுவாக சொன்னாள். உனக்கு எவ்வளவு வேலை வந்தாலும் பரவாயில்லை. ஆனால் நீ எப்போதும் நினைவில் வைக்கணும், நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன். நம்ம வாழ்க்கை சுமையும் சந்தோஷத்தையும் இருவரும் சேர்ந்துதான் பகிர்ந்து கொள்ளணும் என்று சொன்னாள். சந்திரன் அவளை பார்த்து சிரித்தான். தேவி, உன்னோட இந்த வார்த்தைகள் தான் எனக்கு உண்மையான வலிமை. உன்னோட சிரிப்பை நான் காப்பாத்துறதுக்காக எந்த சுமையும் தாங்குவேன். அவன் அவளது கையை தழுவியபடி, ஒரு விஷயம் மட்டும் வாக்குறுதி கொடு. எதுவாக இருந்தாலும் என்கிட்ட மறைக்க மாட்டேன்னு சொல்லு. நான் உன்னிடம் மறைக்க மாட்டேன். தேவிகா மெதுவாக சிரித்தாள். அது என்ன வாக்குறுதி? அது நம்ம வாழ்நாள் விதி என்று சொல்ல, அந்த கணத்தில் அவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் அணைத்து கொண்டனர். ஜன்னல் வழியே மழைத்துளிகள் விழுந்தன. அந்த ஒவ்வொரு துளியும் அவர்கள் காதல் உறவின் சாட்சியாக இருந்தது. அவர்கள் இருவரும் உணர்ந்தது, வாழ்க்கையில் எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் காதல் இருந்தால் எந்த காயம் ஆறாமல் இருக்காது. அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். இதுபோல பல கதைகளை படிப்பதற்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.